வணக்கம். Thoovanam நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இப்போது புதிய மாற்றத்தோடு Thoovanam உங்களை மகிழ்வித்துக் கொண்டிருக்கிறது. முதல் அம்சத்துக்கு வருவதற்கு முன் உங்களுடன் ஓரிரு வினாடிகள். வாழ்க்கை என்பது நிரந்தரமானதல்ல. வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரமானதில்லை. அந்த வாழ்க்கை கூட நிரந்தரமானதில்லை. ஏனென்றால் மனிதன் ஒரு குறிப்பிட்ட காலம்தான் வாழ்கிறான். இதற்குள் எல்லோரையும் பகைத்து கொண்டு எங்கள் விருப்பப்படியே நாங்கள் செய்கிறோம் என்று நினைக்கின்ற போது மனிதன் எதை சாதித்து விட்டான் என்ற கேள்வியும் எழுகிறது. ஆனால் அந்த கேள்வியை பற்றி நாங்கள் அக்கறை கொள்வதே இல்லை. ஒரு கதை. ஒருவன் நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கிறான். உறங்கியவன் விழித்து வெளியே வருகிறான். வெளியே வந்தவனை யாரும் கண்டுகொண்டதாக இல்லை. அங்கே எல்லோரும் அழுது கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒப்பாரியும் ஓலமுமாக இருக்கிறது. தன்னுடைய நண்பன் ஒருவன், தான் பகைத்து கொண்ட நண்பன், நான் இறந்தாலும் கூட என் வீட்டுக்கு வராதே என்று சொன்ன நண்பன் கூட அங்கே நின்று அழுது கொண்டிருக்கிறான். மனைவியை அழைக்கிறான். ஆனால் அது மனைவிக்கு கேட்கவில்லை. தாயை கூப்பிடுகிறான். தாயும் திரும்பி பார்க்கவில்லை. அப்படியானால் என்ன நடந்தது எனக்கு என்று யோசித்துக் கொண்டே போகிறான். அவனை சுற்றி எல்லோரும் இருந்து அழுது கொண்டிருக்கிறார்கள். அவனுடைய உடலை அவனால் பார்க்க முடிகிறது. அப்படியானால் நான் இறந்து போய்விட்டேனா? ஐயோ, எத்தனையோ விடயங்களை நான் செய்யவில்லையே. என் மனைவி மீது நான் எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறேன். ஆனால் அந்த அன்பை கூட நான் அவளிடம் வெளிப்படையாக சொன்னதில்லையே. என் பெற்றோருக்கு நான் நல்ல பிள்ளையாக நடந்து கொண்டதில்லையே. நான் என்ன செய்வேன் என்று அழுகிறான், புலம்புகிறான். ஆண்டவனிடம் கேட்கிறான். ஆண்டவன் சொல்லிவிட்டார், உன்னுடைய காலம் முடிந்து விட்டது. நீ இருக்கின்ற போது நல்லவனாக இருக்கவில்லை. இனிமேல் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லிவிட்டார். இவன் அழுது புலம்புகிறான். அம்மாவிடம் போகிறான், மனைவியிடம் போகிறான், பேசுகிறான். ஆனால் அவர்களால் ஒன்றையுமே கேட்க முடியாமல் இருக்கிறது. அவர்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள். இவனும் கூட தன்னை நினைந்து அழுது கொண்டிருக்கிறான். திடீரென்று அவனுடைய முதுகில் யாரோ ஓங்கி அடிப்பது போல் உணர்கிறான். விழித்து விட்டான். ஆம், அவன் கண்டது கனவுதான். ஆனாலும் கூட அந்த கனவு அவனுக்கு ஒரு நல்ல படிப்பினையை தந்திருக்கிறது. நான் இதுநாள் வரை வாழ்ந்தேனே, என்னுடைய மனைவியின் மனம் புண்படாதபடி நடந்து கொண்டேனா? என்னுடைய பெற்றோருக்கு நான் நன்மை செய்தேனா? இல்லவே இல்லை. இனிமேலாவது நான் அப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தவன் முதல் வேலையாக தன்னுடைய மனைவியை அழைத்து, நான் உன்னை நிரம்பவும் நேசிக்கிறேன், இந்த உலகத்திலேயே உன்னை விட பேரழகி யாருமே கிடையாது என்று தன் மனதில் உள்ளதை கூறி, வெளிப்படையாக கூறி அவளை மகிழ்ச்சிப்படுத்துகிறான். தன் பெற்றோரிடம் சென்று, இதுவரை நான் எப்படி இருந்தேனோ தெரியாது, ஆனால் இனிமேல் உங்களுக்கு நல்ல பிள்ளையாக, உற்ற மகனாக நான் இருப்பேன் என்று சத்தியம் செய்கிறான். அவன் கனவில் உணர்ந்து கொண்டான், இந்த வாழ்க்கை நிச்சயமில்லை, நிரந்தரமில்லை என்று. நாங்கள் எப்போதும் உணர்ந்திருக்கிறோம் இந்த வாழ்க்கை நிரந்தரமில்லை, நிச்சயமில்லை என்று. ஆனால் எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்கிறோமா? மாற்றிக்கொள்ளத்தான் முனைகிறோமா? இந்த கேள்வியை உங்களிடம் விட்டுவிட்டு நாங்கள் முதல் அம்சத்துக்கு வருகிறோம். ஆளுமைகளை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதன் மூலமும் அந்த ஆளுமைகளுடனான கலந்துரையாடல் மூலம் நீங்கள் தேவையானவற்றை, நீங்களும் ஆளுமை மிக்கவராக வளர்வதற்கு உங்களுக்கு தேவையானவற்றை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்காகவும் ஒரு பயிற்சி களமாக அமையும் பட்டறைக்கு இப்போது நாங்கள் உங்களை அழைத்துச் செல்கிறோம். இன்று பட்டறைக்கு நாங்கள் அழைத்து வந்திருக்கும் அதிதி ஆழ்ந்த புலமை, அறிவு முதிர்ச்சி கொண்ட ஒரு ஆளுமை. ஆம், திரு தானா துரைசிங்கம் அவர்கள் கலாவித்தகர், சிறுவர் இலக்கியத்தில் பாரிய பங்களிப்பு வழங்கிய ஒரு கவிஞர் தானா துரைசிங்கம் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
45க்கு மேற்பட்ட சிறுவர் நூல்களை நீங்கள் தந்திருக்கிறீர்கள். இந்த சிறுவர் இலக்கிய கர்த்தா என்று உங்களை நாங்கள் குறிப்பிடலாம். ஏனென்றால் சிறுவர் இலக்கியத்திற்கென நீங்கள் பாரிய பங்களிப்பை வழங்கியிருக்கிறீர்கள். அதே போல கட்டுரை நூல்கள் 25க்கு மேல் நீங்கள் எழுதியிருக்கிறீர்கள். நிருபராக கடமையாற்றியிருக்கிறீர்கள். இப்படி உங்கள் குடும்பமும் கூட சிறந்த ஆளுமை கொண்ட ஒரு பின்னணியை கொண்ட குடும்பமாகத்தான் இருக்கிறது. நீங்கள் முதலிலே அறிமுகமானது ஒரு நிருபராக, அது எந்த புத்தகத்திலே, எந்த பத்திரிகைக்காக?
ஒரு வீரகேசரி பத்திரிகை
வீரகேசரி பத்திரிகையில் நீங்கள்
53ஆம் ஆண்டில் நான் நிருபராக நியமனம் பெற்றேன்.
எழுத்துத்துறையிலே உங்களை பொறுத்தவரையில் நீங்கள் பெரிய சாதனை செய்திருக்கிறீர்கள். ஏனென்றால் கிட்டத்தட்ட நீங்கள் 80க்கும் மேற்பட்ட புத்தகங்களை தந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு முதல் எழுத்து எப்போது ஆரம்பமானது?
1953ஆம் ஆண்டிலே ஆரம்பமானது.
ஆமாம்.
அப்பொழுது இந்த சனசமூக நிலையங்களின் சமாசத்தினாலே சமூகத்தொண்டன் என்ற ஒரு பத்திரிகை வெளியிடப்பட்டு வந்தது.
ம்
அந்த பத்திரிகையிலே தான் முதல் முதல் எனது கட்டுரை வெளியானது.
ம்
அதற்கு பின்னர் ஈழகேசரியில் சிறுவர் பகுதியிலே பல கட்டுரைகளை எழுதியிருக்கிறேன்.
ம்
பின்னர் நான் ஆசிரியராக நியமனம் பெற்று அதிபராகி, கொத்தணி அதிபராகி, கல்வி பணிப்பாளராகி 38 ஆண்டு காலம் கல்வி புலத்திலே கடமையாற்றியமையினாலே எனக்கு மாணவர்களுடைய உள இயல்புகளை நன்கு தெரிந்திருந்தபடியினாலே அந்த சிறுவர்களுக்கு ஏற்ற நூல்களை வெளியிட வேண்டும் என்ற ஒரு உந்துதல் எனக்கு ஏற்பட்டது.
ம் ம்
அந்த உந்துதலினாலே நான் வெளியிட்ட குழந்தை பாடல்கள் என்ற நூல் 1990ஆம் ஆண்டு முதன் முதலாக சிறுவர் இலக்கிய சாகித்ய பரிசினை பெற்று தந்தது. அதன் பின்னர் தொடர்ந்து பல நூல்களை எழுதி வந்தேன். பாட்டு பாடுவோம், பாடு பாப்பா, பாப்பா பாட்டு என்ற 3 நூல்களும் பின்னர் சாகித்ய மண்டல பரிசுகளை பெற்று தந்தன.
ஐயா, பொதுவாகவே கவிஞர்கள் என்று சொன்னால் அவர்கள் குழந்தை உள்ளம் படைத்தவர்கள் என்று சொல்வார்கள். ஆனாலும் கூட இந்த குழந்தைகளுக்கான இலக்கியங்களை படைப்பது என்பது, சிறுவர்களுக்கான இலக்கியங்களை படைப்பது என்பது இலகுவான காரியம் அல்ல. ஏனென்றால் அவர்களுடைய உலகம் வேறு. அவர்கள் எப்போதும் வெளிப்படையாக இருப்பவர்கள், அவர்கள் எப்போதும் தங்களுக்கு உண்மையாக இருப்பவர்கள், அவர்களுக்கு நடிக்க தெரியாது. அவர்களுடைய ஒரு அற்புதமான உலகம் அது. குழந்தையைப் போல இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் கூட முடியாது. குழந்தையாகவே மாறித்தான் அவர்களுக்கான படைப்பை நாங்கள் தர வேண்டும். இல்லாவிட்டால் அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது எப்படி உங்களுக்கு சாத்தியமாகியது?
என் ஆசிரியராக கடமையாற்றிய காலத்தில் பாடசாலைகளிலே கற்பிப்பதற்கு இசையும் அசைவும் என்ற பாடத்திட்டம் இருந்தது. அதுக்கேற்ற பாடல்கள் மிகவும் குறைவாக இருந்தது.
இருந்தது. ஆஹா.
அதற்கேற்ப அந்த அதற்கு அமைவாக பாடல்களை எழுத வேண்டும் என்ற ஒரு ஆவல் ஏற்பட்டதினாலே தான் நான் இந்த பாடல் பாட்டு நூலை எழுதினேன்.
இது எங்களுடைய மேஜை நிறைய உங்களுடைய புத்தகங்கள் காணப்படுகின்றன. இவற்றிலே நீங்கள் 4 முறை விருதுகளை, அதாவது சாகித்ய மண்டல விருதினை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். அதிலே உங்களுடைய அந்த உங்களுக்கு கிடைத்த அந்த விருதினை பெற்றுத்தந்த புத்தகங்களை நாங்கள் எங்களுடைய நேயர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். இது பாட்டு பாடுவோம் என்ற நூல்.
இது 1997ஆம் ஆண்டு சாகித்ய மண்டல பரிசிலை பெற்றது.
பாட்டு பாடுவோம் என்ற புத்தகம்.
90ஆம் ஆண்டிலே குழந்தை பாடல்கள் பெற்றது முதல் முதல்.
ஆஹா, சரி. அடுத்ததாக இன்னும் ஒன்று பாப்பா பாட்டு,
அடுத்தது பாடு பாப்பா.
பாடு பாப்பா.
பாடு பாப்பா இது 98ஆம் ஆண்டிலே சாகித்ய மண்டல பரிசிலை பெற்றது.
ஆஹா. சாகித்ய விருது பெற்ற நூல் தான் இந்த பாடு பாப்பா என்ற இது. இந்த அட்டைப்படம் எல்லாம் எப்படி, அந்த ஓவியங்கள் எல்லாம்?
இது நான் தமிழகத்துக்கு சென்றிருந்த பொழுது முரசொலி செல்வம் என்ற ஒரு ஓவியரை கொண்டு இதற்கான படங்களை தயாரித்து வந்து வெளியிட்டேன்.
ம் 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 ஆஹா. ஆஹா. அவர்கள் பொறுப்பாகவே நீங்கள் இதை விட்டு விட்டீர்கள், அப்படியா?
இல்லை இல்லை, இது பதிப்புரிமை எனக்கு, ஆனால் லங்கா புத்த சாலையினர் அதை வெளியிடுகிறார்கள்.
ஆஹா. ம் ம்
அதை விட 2000 ஆண்டு பாப்பா பாட்டு நூலுக்கு பரிசு கிடைத்தது.
ஆஹா. இலக்கிய கர்த்தா கலாபூஷணம் துரைசிங்கம் அவர்களை நாங்கள் இன்று விசேடமாக அழைத்து வந்ததற்கு ஒரு காரணம் இருக்கிறது. நாளை தமிழ்ச்சங்கத்திலே, கொழும்பு தமிழ்ச்சங்கத்திலே காலை 9 மணிக்கு பாரதி விழா நடைபெற இருக்கிறது. அந்த பாரதி விழாவிலே கவிஞர் துரைசிங்கம் அவர்களுடைய 3 புத்தகங்கள் வெளியிட்டு வைக்கப்பட இருக்கின்றன.
அது சம்பந்தமாக நாங்கள் கொஞ்சம் பேசலாம். அந்த 3 புத்தகங்களும் என்னென்ன புத்தகங்கள் என்று சொல்லுங்கள்.
முதலாவது tamil இலக்கிய களஞ்சியம்.
ம்
இந்த tamil இலக்கிய களஞ்சியம் ஒரு 3 வருடங்களாக நான் முயற்சி செய்து இதை தயாரித்தேன்.
ம் ம்
இதிலே தமிழிலே உள்ள நூல்களை பற்றி, உரையாசிரியர்களை பற்றி,
ம்
பத்திரிகை ஆசிரியர்களை பற்றி, எழுத்தாளர்களை பற்றி சகல விவரங்களை நாங்கள் தொகுத்து இந்த நூலிலே கொடுத்திருக்கிறேன்.
ம் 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 ம். எப்படி தொகுத்தீர்கள்? நீ அகர வரிசைப்படி நீங்கள் எடுத்திருக்கிறீர்கள்.
அகர முதலிப்படி எழுதி
ஆஹா ஆஹா. எப்படி அத்தனை பேரையும் எடுத்திருக்கு? நிச்சயமாக இதிலே
இதில் சில தவறப்பட்டிருக்கலாம்.
ஆஹா.
ஆனால் எல்லாரையும் அடக்கியதாக என்று முழுமையாக சொல்ல முடியாது.
ம்
ஆனால் கூடிய அளவு எனக்கு தெரிந்த அளவிலே சேகரிக்கக்கூடிய விவரங்களை சேகரித்து இந்த நூலை வெளியிட்டிருக்கிறேன்.
ம். அகர வரிசைப்படி. அடுத்த புத்தகம், இது ஒரு புத்தகம். இன்னும் 2 புத்தகங்கள். என்னென்ன புத்தகங்கள்? நீங்கள் புத்தகங்களை காட்ட பிறகு நாங்கள் பார்க்கலாம். அதை சொல்லுங்கள், அந்த புத்தகங்களுடைய பெயர்களை சொல்லுங்கள்.
அடுத்தது பைந்தமிழ் வளர்த்த ஈழத்து பாவலர்கள்.
ம்
இந்த பாவலர்கள் என்ற வரிசையிலே 16 பாவலர்களை பற்றி இந்த நூலிலே கொடுத்திருக்கிறேன்.
ம் ம்
ஈழத்து பூதந்தேவனார் தொடக்கம் நவாலியூர் சோமசுந்தர புலவர் வரை 16 புலவர்களை பற்றிய விவரங்கள் இந்த நூலிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது.
ம் ம் ம்
இலக்கிய ரசனையுடன் படிக்கத்தக்க வகையிலே அதனை ஆக்கியிருக்கின்றேன்.
ம்ஹும். நீங்கள் ஒரு இலக்கிய கர்த்தா, ஒரு ஆசிரியர். இன்று நாங்கள் பாவலர், கவிஞர்கள், புலவர்கள் என்றெல்லாம் சொல்கிறோம். இதற்குள்ளே ஒரு சின்ன சின்ன வேறுபாடு, சின்ன சின்ன வித்தியாசம் இருக்கிறது. நீங்கள் பாவலர்களை பற்றி என்று சொன்னீர்கள். இந்த கவிஞர்களுக்கும் பாவலர்களுக்கும் என்ன வேறுபாட்டை நீங்கள் காண்கிறீர்கள்?
பாவலர்கள் பாட்டு பாடுபவர்கள் பாவலர்கள், கவிஞர்கள் கவிதை எழுதுபவர்கள்.
ஆஹா. ஆ.
இந்த பாவலர்களுக்கும் கவிஞர்களுக்கும் இடையிலே சிறு சிறு வேறுபாடு உண்டு. ஆக்க இலக்கியங்களை பொறுத்தவரையிலே கவிஞர்கள் இப்பொழுது சிறப்பாக செய்கின்றார்கள்.
ம்
ஆனால் பண்டைய காலத்திலே பாவலர்கள் தான் tamil இலக்கியத்தை வளர்த்தார்கள்.
ம் ம்ஹும்.
அவர்கள் அந்த காலத்துக்கேற்ற முறையிலே இலக்கண மரபு பிறழாமல் பல நூல்களை எழுதினார்கள், பாடல்களை எழுதினார்கள்.
ம்ஹும். ம்.
அந்த பாடல்களை இன்றைக்கு உள்ள சிறுவர்களோ பெரியவர்களோ படிக்கிற பொழுது அவற்றை விளங்கிக் கொள்வது மிகவும் கஷ்டமாக இருக்கின்றது.
அதாவது பாவலர்களுடைய,
அது பாவலர்களுடைய திறமை. அவர்கள் தங்களுடைய சக்தியை, தங்களுடைய ஆளுமையை
அதாவது அவர்கள் இயல்பாகவே வருகின்றவற்றை அப்படியே பாடுகிறார்கள்.
பாடியிருக்கிறார்கள்.
கவிஞர்கள் என்றால் அவர்கள் நினைத்து நினைத்து உருப்போட்டு இதற்கு இது தேவை என்று எழுதுகிறார்கள். அப்படி சொல்கிறீர்கள். ஆ
அப்படி சொல்லலாம், சொல்லவும் முடியாது. ஏனென்றால் சிலருக்கு இயல்பாகவே கவிதை ஆற்றல் இருக்கிறது.
ஆம்.
எடுத்த உடனே பாட்டு பாடக்கூடியவர்களும் கவிதை எழுதக்கூடியவர்களும் இருக்கிறார்கள்.
ம்
ஆனால் பெரும்பாலானவர்கள் சிந்தித்து கவிதை எழுதுகிறார்கள்.
ம்.
ஆகவே இந்த பாவலர்களோடு இந்த கவிஞர்களை ஒப்பிடுகிறது பொருத்தமாக இருக்காது நினைக்கிறேன்.
ம். பாவலர்கள் ஆளுமை மிக்கவர்கள் என்று சொல்கிறீர்கள்.
அவர்கள் ஆற்றல் கூடியவர்கள்.
ம்.
அவர்களுடைய கவிதை அந்த செய்யுள் ஆற்றல் காத்திரமானது, இலக்கண மரபு படிப்படுவது.
ம். நீங்கள் 16 பாவலர்களை பற்றி அந்த நூலிலே தொகுத்திருப்பதாக சொன்னீர்கள்.
எழுதியிருக்கிறார்.
இன்றைய காலகட்டத்தில் உங்களால் பாவலர் யாரையாவது அறிமுகப்படுத்த முடியுமா? அதாவது இன்றும் பாவலர்கள் இருக்கிறார்கள் என்று நினைக்கிறீர்களா?
இன்றும் பாவலர்கள் என்று சொல்கிறது 20ஆம் நூற்றாண்டிலே சிலையூர் செல்வராஜன், நீலாவணன்,
ம். ம்.
முருகையன் போன்றவர்கள் இருந்தார்கள், பாவலர்கள் இருந்தார்கள்.
பாவலர்கள். ம்.
அவர்கள் பாவலர்கள் என்று சொன்னாலும் கவிஞர்கள் என்று சொன்னாலும் சரி, பொருத்தமானவர்கள்.
பொருத்தமானவர்கள். ஆ.
ஏனென்றால் அவர்கள் காலத்துக்கு ஏற்ற முறையிலே கவிதையை எல்லாருக்கும் விளங்கத்தக்க முறையிலே ஆக்கியிருக்கின்றார்கள்.
ம். ம்.
அதனாலே தான் மக்கள் மனதிலே அவர்கள் நிலை பெற்றிருக்கிறார்கள்.
ம்.
இது தற்காலத்திலே சோலைக்கிளி போன்றவர்கள்
போன்றவர்களை பாவலர்களாக நீங்கள் இனம் கண்டிருக்கிறீர்கள், கவிஞர்களாக.
கவிஞர்களாக இனங்காணுகிறோம்.
ஆ.
என்றால் அவர்கள் இந்த புது கவிதை முறையிலே தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி வருகிறார்கள்.
ம்.
புது கவிதைக்கும் பழைய பாவலர்களுடைய கவிதைக்கும் உள்ள வேறுபாடு பலது உண்டு.
ம்.
ஆனால் இன்றைய சமுதாயத்திலே முக்கியமான பிரச்சனைகளை பற்றி மக்கள் மனதிலே பதியத்தக்க வகையிலே எழுதுவதற்கு புது கவிதையாளர்கள் ஆற்றல் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள்,
இருக்கிறார்கள். கவிஞர்கள் தான் அதற்கு தேவையானவர்களாகவும் இருக்கிறார்கள்.
தேவையான இருக்கின்றார்கள்.
அதனால் இப்போது பாவலர்களை காணக்கூடியதாக இல்லை என்று சொல்கிறீர்களா? சரி. நாளை நடக்கவிருக்கின்ற பாரதி விழா யாருடைய ஏற்பாட்டில் நடைபெறுகிறது?
இது நாங்கள் கலை இலக்கிய ஊடக நண்பர்கள் என்ற ஒரு குழு வைத்திருக்கிறோம்.
ம்.
அந்த குழுவினுடைய ஆதரவிலே தான் இந்த பாரதி விழா நடைபெற இருக்கின்றது.
ம்.
இந்த விழாவிலே கலந்து கொள்வதற்கு தமிழ்நாடு காந்தி கிராமம் கிராமிய பல்கலைக்கழக தமிழ்துறை தலைவர் முனைவர் பி. ஆனந்தகுமார் வருகை தர இருக்கின்றார்கள்.
ம்.
அவர்களை விட பாரதி ஆய்வரங்கென்ற ஒரு ஆய்வரங்கை காலை நிகழ்ச்சியாக நாங்கள் ஒழுங்கு செய்திருக்கிறோம்.
ம்.
பாரதியாருடைய பன்முகப்பட்ட ஆற்றல்களை வழிகாட்டும் வகையிலே அவர்கள் தங்கள் ஆய்வு கட்டுரைகளை வாசிக்க இருக்கின்றார்கள்.
ம்.
மாலையிலே நூல் வெளியீடும் கௌரவிப்பு நிகழ்ச்சியும் பாரதி இயல் விருது வழங்குகிற நிகழ்ச்சியும் இடம்பெற இருக்கின்றது.
ம் ம் ம். ஓ, முழு நாள் நிகழ்ச்சியாக இந்த வைபவம் இடம்பெற இருக்கிறது.
மதிய போசனத்தோடு.
மதிய பூசணத்தோடு எல்லோரும் வருகை தரலாம்.
ஆம், யாரும் வரலாம்.
tamil ஆர்வலர்கள் யாரும் வருகை தரலாம். நீங்கள் இன்றைய இந்த நிகழ்ச்சியிலேயே நாளைய உங்கள் விழாவுக்கு அழைப்பு விடுக்கலாம் ஐயா. வாருங்கள். நாளை தமிழ்ச்சங்கத்திலே காலை 9 மணிக்கு பாரதி விழா ஆரம்பமாக இருக்கிறது.
இருக்கிறது.
அத்தோடு என்னுடைய புத்தக வெளியீடு நாளை இடம்பெற இருக்கிறது, வாருங்கள் என்று உங்கள் சார்பிலே நாங்கள் அழைப்பு விடுத்திருக்கிறோம். உங்களுடைய புத்தகங்கள் எத்தனை மணிக்கு வெளியிட்டு வைக்கப்பட இருக்கின்றன? மாலையிலே என்று சொன்னால் அந்த வைபவம் எத்தனை மணிக்கு ஆரம்பமாகிறது?
மாலை 4:15க்கு ஆரம்பமாகின்றது. 6 மணி அளவிலே இந்த நூல்கள் வெளியிடப்பட இருக்கின்றன.
நீங்கள் சொன்னீர்கள் ஒரு குழுவினர் இருப்பதாக, அவர்களுடைய ஏற்பாட்டில் தான் இந்த பாரதி விழா நடைபெறுகிறது என்று. அவர்கள் இந்த மாதிரியான விழாக்களை வருடம் தோறும் செய்கிறார்களா? வேறு அவர்களுடைய இலக்கிய ஈடுபாடு அல்லது அமைக்கப்பட்டது இந்த ஆஹா
இந்த வருடம்தான் இந்த குழுவை அமைத்திருக்கிறார்கள், அமைக்கப்பட்டது. வருடந்தோறும் இந்த பாரதி விழாவை நடத்தி இந்த பாரதி இயல் விருது வழங்குவதென்று தீர்மானித்திருக்கின்றார்.
தீர்மானித்திருக்கு. அந்த குழுவிலே நீங்கள் என்னவாக இருக்கிறீர்கள்?
நான் ஒரு உறுப்பினராகத்தான் இருக்கின்றேன்.
இருக்கிறீர்கள். அப்படியான இயல் விருது என்று சொல்லுகின்ற போது எப்படி நீங்கள் அந்த விருதுக்குரியவரை தெரிவு செய்வீர்கள்?
அவருடைய ஆளுமை, எழுத்தாற்றல், நூல் வெளியீட்டுத் துறையில் அவர் சாதித்தவை, அவருடைய இலக்கிய பணி ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு ஒரு தெரிவுக்குழுவினர் வைத்து தெரிவு செய்து வருடந்தோறும் இந்த இயல் விருதினை வழங்க இருக்கின்றோம்.
ம் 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 ம். நிறைய பேருக்கு இந்த விருது பெறுவதிலே ஒரு சங்கடம் இருப்பதாக கூறுகிறார்கள். அதாவது நாங்களே எங்களை பற்றி சொல்லி எங்களுடைய விவரங்களை எல்லாம் கொடுத்து எங்களுக்கு விருது தாருங்கள் என்று கேட்பதை விட அவர்களே தெரிவு செய்ய வேண்டும் இல்லையா? ஒரு ஏற்பாட்டு குழு இருக்கிறது என்றால் அந்த குழு அந்த விருதுக்குரியவரை தெரிவு செய்ய வேண்டும் என்று. நீங்கள் எப்படி தெரிவு செய்கிறீர்கள்? உங்களுக்கு விண்ணப்பிக்க வேண்டுமா?
நாங்கள் இல்லை, இது எங்களுடைய குழு தான் தெரிவு செய்கிறது.
ஆஹா. ஆ. விருதுக்குரியவர்கள் எத்தனை பேரை இந்த முறை தெரிவு செய்திருக்கிறீர்கள்?
இந்த முறை நாங்கள் 3 பேரை தெரிவு செய்திருக்கிறார்கள். ஒருவர் நான், அடுத்தவர் ஆனந்தகுமாருக்கு கொடுக்கிறார்கள், அடுத்தது மதுரையைச் சேர்ந்த பேனா மனோகரன் என்ற ஒரு கவிஞருக்கு கொடுக்கிறார்கள்.
ஆஹா. ம் ம்.
இந்த முறை 3 பேருக்கு கொடுக்கிறார்கள்.
இனி வருடா வருடம் நீங்கள் இப்படி மூவரை தெரிவு செய்வீர்களா அல்லது மூன்றுக்கும் மேற்பட்ட எண்ணிக்கையில் உங்கள் தெரிவு அமையுமா?
சரி,
அது ம்
வருடா வருடம் முக்கியமாக ஒருவர் தெரிவு செய்யப்படுவார்.
ம்
அந்த சூழ்நிலையை பொறுத்து மேலும் 2 பேரை நாங்கள் அழைப்பாளர்களாக அழைக்கின்றவர்களுக்கு அந்த விருதை வழங்குகிறோம், அவர்களை கௌரவப்படுத்துவதற்காக.
சேர்த்து கொள்ளலாம். ம் ம். உங்களுடைய இந்த விழா, இந்த பாரதி விழா காலையில் ஆரம்பமாகிறது, புத்தக வெளியீட்டு விழா மாலையில் இடம்பெற இருக்கிறது.
மாலை
இதற்கு சிறப்பு அதிதியாக யார் யாரெல்லாம் வருகிறார்கள்?
காலையில் ஆய்வரங்கத்துக்கு பேராசிரியர் தில்லைநாதன் தலைமை தாங்குகிறார். பேராசிரியர் யோகராஜா, பேராசிரியர் நாகேஸ்வரன், கல்வி திணைக்களத்தைச் சேர்ந்த முரளிதரன்
இப்படி பல ஆளுமைகள் அங்கு கலந்து கொள்ள இருக்கிறார்கள்.
அவர்கள் இந்த கருத்தரங்கிலே கலந்து கொள்கிறார்கள். மாலையிலே முன்னாள் இராஜாங்க அமைச்சர் பி.பி. தேவராஜ் அவர்கள் தலைமை தாங்குகிறார்கள். ஆனந்தகுமார் அவருடைய சிறப்பு சொற்பொழிவு இடம்பெறுகிறது. அதனைத் தொடர்ந்து நூல் வெளியீடு, கௌரவிப்பு போன்றவை இடம்பெற இருக்கின்றன. அந்த கௌரவிப்பு உரையை உடுவை சில்லனராஜா அவர்கள் ஆற்றியிருக்கின்றார்கள்.
ஆக நாளை வெகு சிறப்பாக பாரதி விழாவோடு உங்கள் புத்தக வெளியீடும் இடம்பெற இருக்கிறது. அதற்கு நாங்கள் உங்கள் எல்லோரையுமே கொழும்பு தமிழ்ச்சங்கத்திற்கு வருமாறு அழைக்கிறோம். கவிஞர் துரைசிங்கம் ஐயா அவர்களின் சார்பில் நிகழ்ச்சிக்கு வந்து நீங்களே அழைப்பு விடுத்தமைக்கு அவர்கள் சார்பில் உங்களுக்கு நன்றி கூறுகிறோம் ஐயா. 80க்கும் மேற்பட்ட உங்களுடைய நூல்கள் ஏற்கனவே வந்திருக்கின்றன. அது தவிர நாளையும் கூட 3 நூல்கள் வெளியிடப்பட இருக்கின்றன. இன்னும் பல நல்ல சிறந்த நூல்களை நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி ஐயா, வணக்கம்.
நன்றி.
இன்று நாங்கள் பட்டறைக்கு அழைத்து வந்த அதிதி கலாபூஷணம் துரைசிங்கம் அவர்கள். சிறுவர் இலக்கியங்கள், அதாவது சிறுவர் படைப்புகள் பலவற்றை தந்திருக்கிறார். 45 புத்தகங்களை தந்திருக்கிறார். அதைவிட இன்னும் பல நூல்களையும் தந்தவர் அவர். அவருக்கு நாளைக்கு இயல் விருதும் கிடைக்கிறது. அதே நேரத்தில் நாளை அவருடைய 3 புத்தகங்களும் வெளியிட்டு வைக்கப்பட இருக்கின்றன என்ற செய்தியை கோரிக்கொண்டு அவருடைய அனுபவ பகிர்வை உங்களோடு பகிர்ந்து கொண்ட மகிழ்ச்சியோடு நாங்கள் அவரை வழி அனுப்பி வைத்துவிட்டு பட்டறையிலிருந்து வெளியே வருகிறோம். பட்டறைக்கு வருகை தந்த அதிதிக்கு உங்கள் சார்பில் நன்றி கூறி வழி அனுப்பி வைத்துவிட்டு நாங்களும் நிகழ்ச்சியின் நிறைவுக்கு வந்துவிட்டோம். உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.